தினசரி பயன்படுத்தும் ஸ்பூனிலிருந்து வரும் விஷம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் மூணு வேளையும் நம்ம உணவுல கலக்கிற ஒரு விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம பயன்படுத்துற இந்த ஸ்பூன்ல கூட இருக்கலாம். நான் சொல்றது குழந்தைகளுக்காக நம்ம வாங்குற இந்த மாதிரி கலர் கலரான மெலமைன் ஸ்பூன்களையும் சில சமயம் மலிவா கிடைக்குதுன்னு வாங்குற தரம் குறைஞ்ச ஸ்டீல் ஸ்பூன்களையும் பத்தி தான். பார்க்க அழகா இருந்தாலும் இதுல தான் ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. மெலமைன் ஸ்பூன்களை சூடான உணவுப் பொருட்கள்ல பயன்படுத்தும் போது அதுல இருந்து ஃபார்மால்டிஹைட் அப்படிங்கிற ஒரு நச்சு வேதிய பொருள் வெளியேறி நம்ம சாப்பாட்டுல கலக்கும். இது தொடர்ந்து நம்ம உடம்புக்குள்ள போனா சிறுநீரக கற்கள் உருவாகிறதும் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி ரொம்ப மலிவான தரம் குறைந்த ஸ்டீல் ஸ்பூன்கள்ல லெட் அதாவது ஈயம், கேட்மியம் போன்ற கன உலோகங்கள் அதாவது ஹெவி மெட்டல்ஸ் கலந்துருக்கலாம். இதுவும் உணவு வழியா நம்ம உடம்புக்குள்ள போய் நரம்பு மண்டலத்தையும் குழந்தைகளின் வளர்ச்சியும் பாதிக்கக்கூடும். அப்போ எதுதான் பாதுகாப்பானது? இது ரொம்ப சிம்பிள். எப்பவும் நல்ல தரமான துருப்பிடிக்காத ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன்களையே பயன்படுத்துங்க. மர ஸ்பூன்கள் கூட மிக சிறந்த பாதுகாப்பான ஒரு மாற்று தான். உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு. உடனே உங்க வீட்டில் இருக்கிற ஸ்பூன்களை சரி பாருங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.